நம்முடைய மண், கலாச்சாரம், மானம், சுயமரியாதை இவற்றை பாதுகாப்பதற்காக ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஒன்றிணைந்து குரல் கொடுக்க வேண்டும் என திருவாரூர் மாவட்ட செயலாளர் எம்எல்ஏ பூண்டி கலைவாணன் பேசினார்.
திருவாரூரில் உள்ள தனியார் கூட்டரங்கில் திருவாரூர் சட்டமன்ற தொகுதியில் மாவட்ட திமுக சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு திட்டத்தின்படி செயலின் மூலம் திமுகவில் புதிய உறுப்பினர் சேர்க்கை பயிற்சியை பாகநிலை முகவர்கள் மற்றும் பூத் டிஜிட்டல் முகவர்களுக்கு திருவாரூர் திமுக மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ தொடங்கி வைத்தார். இதில் திருவாரூர் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் அரவிந்த் ஓரணியில் தமிழ்நாடு செயலி பயன்படுத்தி திமுகவில் புதிய உறுப்பினர் சேர்க்கை குறித்து பயிற்சி அளித்தார். மேலும் ஓரணியில் தமிழ்நாடு திட்டத்தை பற்றி பொறுப்பாளர்களுக்கிடையே திமுக மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ பேசியதாவது: வட மாநிலங்களில் பெரும்பாலான மாநிலங்கள் தங்களது தாய்மொழியை இழந்து நிற்கின்றனர். அந்த மாதிரியான சூழல் இங்கு வரக்கூடாது. ஒன்றிய பாஜக ஆர்எஸ்எஸ் அமைப்பின் நோக்கம் இங்கு வந்தால் நாம் பழைய நிலைக்கு மீண்டும் சென்றுவிடும் அபாயம் உள்ளது. மற்ற மாநிலங்கள் தங்களது நாகரிகம், பண்பாடு, கலாச்சாரம் உள்ளிட்டவற்றை இழந்து நிற்கிறார்கள். தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாடு, தமிழர் நாகரிகம் இது எல்லாவற்றையும் அழிக்க வேண்டும். நம்மை பற்றி நாம் தெரிந்து கொள்ளக்கூடாது என அவர்கள் முயற்சித்து கொண்டிருக்கிறார்கள். நம்மை பற்றி நாம் முழுமையாக தெரிந்து கொண்டால் நம்மை எதிர்ப்பதற்கான ஆள் இருக்க முடியாது என்ற நிலை உருவாகிவிடும் என்ற பயத்தால் தான் ஒன்றிய அரசு பல்வேறு திட்டம் தீட்டி செயல்படுத்துகிறது. இதெல்லாம் தடுப்பதற்காக நம்முடைய மண், கலாச்சாரம், மானம், சுயமரியாதை இவற்றை பாதுகாப்பதற்காக ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஓரணியில் நின்று குரல் கொடுக்க வேண்டும் என்ற நிலையை கட்டமைப்பதற்காக தான் ஓரணியில் தமிழ்நாடு என்ற திட்டத்தை திமுக துவங்கியுள்ளது. இதற்கு நாம் அனைவரும் முழு மூச்சோடு ஒத்துழைக்க வேண்டும். மேலும் இப்பணிகள் குறித்தும் வீடு வீடாக சென்று திமுகவின் வரலாறு குறித்தும் திமுக ஆற்றிய பணிகள் குறித்தும் சொல்ல வேண்டிய கருத்துக்களை எடுத்துரைத்த வேண்டும் என பேசினார். இந்நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட, நகர, ஒன்றிய, பேரூர் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அவங்களோட தாய்மொழியே இல்லாம போயிட்டு அதெல்லாம் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இங்க வரக்கூடாது. ஒன்றிய பாஜக அரசு அரசோட ஆர்எஸ்எஸோட அந்த தாக்கம் இங்க வந்துச்சுன்னா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னாக்கா, நம்மளை எந்த அளவுக்கு பழைய நிலைமைக்கு கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு பழைய நிலைமைக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு முயற்சி எடுக்கிறது மாத்திரம் இல்லாமல், தமிழ்நாடு, தமிழ் கலாச்சாரம், தமிழர்களின் நாகரிகம், தமிழர்களின் பண்பாடு, இது எல்லாத்தையும் அழிக்கணும். நம்மளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க கூடாது.